இந்த ஒயர் கூடை போடும்போது வீடியோ எடுக்க முடியல. நாற்பத்தி எட்டு பீஸ் வந்து கட் பண்ணி ஜாயின் பண்ணியிருக்கேன். இது வந்து டிஸ்கோ ஒயர், சாதா ஒயர் கிடையாது. டிஸ்கோ ஒயர் வந்து நல்லா ஸ்டிப்பாக இருக்குன்றதுக்காக டிஸ்கோ ஒயரில் போட்டிருக்கேன். நாற்பத்தி எட்டு ஒயர் எப்படின்னா, இந்த கலர் அஞ்சு ஒயர், ஆரஞ்சு அஞ்சு ஒயர், மஞ்சள், திரும்ப சஃபேர், திரும்ப ஆரஞ்சு, திரும்பவும் மஞ்சள், திரும்ப சஃபேர், திரும்பவும் ஆரஞ்சு, அந்த மாதிரி போட்டிருக்கேன். லாஸ்ட்டாக வந்து மஞ்சள் கலரில் ரெண்டு வரிசையும், ஆ இந்த சஃபேர் கலரில் ரெண்டு வரிசையும் எண்டிங் மாதிரி போட்டிருப்பேன். அடி பாருங்கள், இருபத்தி ரெண்டு வரிசை அடி போட்டிருக்கேன். அடி எதுலேருந்து கணக்கு வருதுன்னா, அடி வந்து இந்த இதுலேருந்து ஸ்டார்ட். ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒம்பது பத்து பதினொன்று பன்னெண்டு பதிமூணு பதினாலு பதினஞ்சு பதினாறு பதினேழு பதினெட்டு பத்தொம்போது இருபது இருபத்தி ஒன்று இருபத்தி ரெண்டு இருபத்தி ரெண்டு வரிசை அடி போட்டிருக்கேன். இது வந்து அஞ்சு ரோல் கொஞ்சம் மிச்சம் மீந்துச்சு, அஞ்சு ரோலில் போட்டிருக்கேன் இந்த ஒயர் கூடைய. இது பாருங்கள் எந்த அளவுக்கு அகலமாக இருக்குன்றதை. சொல்லணுன்னா உள்ளே வந்து ஆறு ஒயர் கொடுத்துருப்பேன். ஆறு ஒயர் கொடுத்தா தான் இவ்வளோ தடியாக புடி வரும். ஏன்னா ஒயர் கூடைக்கு ஏற்ற புடி இருந்தால் தான் வெயிட் வந்து தாங்கும். அதனால் உள்ளே வந்து இன்னும் கூட ரெண்டு ஒயர் கொடுக்க முடிஞ்சால் கொடுத்து போடுங்க. இது வந்து நம்ம எங்கேயாவது கேரி பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணலன்னா கூட சாரீஸு மடித்து வைக்க, இல்லை ஏதாவது போட்டு வைக்கலாம், அதுக்காவது யூஸ் பண்ணலாம்.
ரொம்ப நான் போட்டதுலேயே வந்து இதுதான் பெரிய ஒயர் கூடை. அளவு வந்து பன்னெண்டு அடி வச்சேன். நீங்கள் வந்து பிகினர்ஸாக இருந்தால் பன்னெண்டரை கூட வச்சு போடுங்க. ஏன்னா வந்து ஒவ்வொரு கைக்கும் வந்து போடும்போது அளவு வித்தியாசப்படும். அதனால தான் சொல்கிறேன்.